என்னோட பேர் மரிய செல்வி, பங்கு சிங்கம்பாறை. விண்ணில் தோன்றும் தாரகையெல்லாம் தேவதையாகும். வெண்ணிலவோ வேதன் அமரும் வாகனமாகும். ஞான ஜோதி உயர்வான ஜோதி. தானாகவே உலகில் இறங்கும் தர்ம ஜோதி. மண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகிறார். நல்ல மனிதரின் நடுவில் குழந்தை வடிவம் பெறுகிறார். மண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகிறார். நல்ல மனிதரின் நடுவில் குழந்தை வடிவம் பெறுகிறார். எண்ணில்லாத அதிசயங்கள் செய்து காட்டவே ஒரு புண்ணியரின் மடியினிலே புதல்வனாகிறார். மண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகிறார், இறங்கி வருகிறார். மழலை மொழிகள் பேச கேட்ட மனது துள்ளாதோ? மடியில் வந்து அமரும் போது மயக்கம் கொள்ளாதோ? பார்வை பட்டால் போதும் நம் பாவம் யாவும் போகும். கைகள் தொட்டால் போதும் உடன் கவலை எல்லாம் தீரும். மண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகிறார், இறங்கி வருகிறார்.